வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். இந்த காணொலியை நான் என்னுடைய ஜோடி தளத்தில் பதிவுறதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். என்னென்னு சொன்னால், ஒரு புத்தாண்டு தினத்தில் தியாகியை சந்தித்ததும் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், புத்தாண்டு தினமான 14/4/2024 ஆண்டு வந்து முக்கியமாக வந்து ஏழை மக்களுக்கு, மற்றது வந்து புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு, கண் பாதிக்கப்பட்டவர்களுக்கு, அப்படின்னு நிறைய வயோதிபர்களுக்கு, அதை விட பாடசாலை மாணவர்கள், மற்றது கர்ப்பிணி தாய்மார்கள் என்று அனைவருக்குமே வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் அதிக அளவிலான நிதித்தொகை வந்து வழங்கப்பட்டது வந்து தியாகி அறக்கொடை நிறுவனத்தினால் வந்து வழங்கப்பட்டது. உண்மையில் வந்து ஐயா கண்கலங்கினதை பார்க்க கூட எனக்கு மனசு வரலை. அந்தளத்துக்கு வந்து எனக்கு ஒரு உண்மையை வந்து ஒரு நெருடலாக இருந்துச்சு. இந்த காணொளி வந்து ஏன் இந்த நான் இப்போ போடுறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்படியான காணொலியை நீங்கள் தவற விடாமல் இருக்கணும்னு சொன்னால், JAFFNA RAJITH யூடியூப் சேனத்தில் வந்து ஐயாவுடைய எந்த ஒரு உதவி திட்டம் கொடுத்தாலும் கண்டிப்பாக வந்து நான் போடுவேன்.
ஐயா களைச்சி போயிட்டீங்க, கொஞ்சம் ஆறுதலாக இருங்க.
அதனால் வந்து என்னுடைய சேனலை லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க.
இன்னும் ரிலாக்ஸாக இருக்கணும் என்ன?
முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால், அடுத்ததாக இந்த காணொலியில் எப்படியான உதவி திட்டங்கள் வழங்கப்பட்டது, எப்படி வழங்குகிறார் என்றதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்கள்.
கொஞ்சம் களைச்சி போயிட்டீங்க, நல்லா கொஞ்சம் ஆறுதலாக இருங்க.
உண்மையில் வந்து ஒரு புத்தாண்டு தினத்தில் இப்படி வழங்கினது வந்து மிகவும் பாராட்டத்தக்கது.
ஓ, நீங்கள் எனர்ஜியாக இருக்கிற நீங்கள் என்ன எனர்ஜி இல்லையா?
அப்படி இருந்தும் ஐயாவுக்கு வந்து நிறைய எதிர்ப்புகள் இருந்தாலுமே வந்து ஐயா வந்து அதை முறியடித்து தான் ஒரு உண்மையிலேயே வாழும் எம்ஜிஆர் என்று தான் சொல்லணும்.
உஷாராக இருங்க. ஒரு பாட்டை போடுவோமா? ஒரு பாட்டொன்று போடுவோம்.
அப்போ அந்த லெவலில் வந்து அவர் இப்பயும் வந்து இதை இந்த தொண்டை வந்து செஞ்சு கொண்டிருக்கிறதுல வந்து மிக்க மகிழ்ச்சி. இந்த காணொலியை முழுமையாக பார்த்து அவருக்கான உங்களுடைய ஆதரவை கொடுங்க. மற்றது லைக்கை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க என்னுடைய சேனலை. அப்போ தான் வந்து நான் போடுற காணொலிகள் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க முழுமையான காணொலிக்கு போகலாம்.
பல சிக்கல்.
பார்த்தீங்கன்னா ஐயா வந்து இப்போ களைச்சி போனார். ஐயா இருந்து வந்து இப்போ ஆள் ஒவ்வொருத்தருக்குமே வந்து 10,000 10,000 ரூபா, சும்மா இல்லை, 10,000. பாருங்கள், கிட்னி ஃபெயிலியராம் பாருங்கள், 5000த்தில் 2 தாள்கள். சரிதானே? நீங்கள் இது வந்து எதுவும் பொய்யும் இல்லை, உண்மையும் இல்லை, ஒன்றும் இல்லை. உண்மையிலேயே வந்து ஒரு வாழும் தெய்வம்னு தான் சொல்லணும். இந்த காலத்தில் ஒருத்தன் வந்து 100 200 ரூபா கொடுக்க இல்லாத, கொடுக்க மாட்டாத சந்தர்ப்பத்தில் உண்மையில் அம்மாவுக்கு வந்து கொடுத்ததை வந்து நாங்கள் உண்மையிலேயே பாராட்டோம். இந்த பாருங்க, ஒரு சிறு பிள்ளைக்கு வந்து வருத்தம் பண்ணதுக்கு அதுக்குமே வந்து 10,000 தான் பாருங்க. ஒவ்வொருத்தருக்குமே 10,000 10,000 ரூபாக்களை வந்து உண்மையில் வேரி வழங்கி கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது பாருங்க.
கொடுக்குற என்ன யாருக்கு?
நீங்கள் வாங்க.
அப்படியே வெளியில ஓட்டிக்காண்டு விட முடியா? டிஎஸ் அவர் ஒரு ஆளை அப்படியே வெளியில கூட்டிக்காண்டே விடுங்க.
விடாதீங்க.
பார்த்தீங்கன்னா ஐயா இந்த கையில் கிடக்கிறது எல்லாமே காசான. ஐயா களைச்சி போய் இப்போ ஐயா ஒரு வீல் சேரில் இருக்கிற நிலைமைக்கு வந்துட்டார் பாருங்கள். இப்போ பாருங்கள், இப்போ எவ்வளோ கொடுக்குறாருன்னு பார்ப்போம். நீங்கள் கண் மூணுன்னா பாருங்கள் எவ்வளோ கொடுக்குறாருன்றதை பாருங்கள்.
சரி,
ஒவ்வொருத்தருக்குமே வந்து 10,000 10,000 கொடுத்து கொண்டிருக்காரு. அது வந்து இந்த புத்தாண்டு தினத்தில் வந்து ஒவ்வொருத்தருக்கு 10,000 கொடுக்குறன்றது வந்து உண்மையிலேயே ஒரு பெரிய ஒரு விஷயம்ன்றதை நான் நினைக்கிறேன்.
படிக்கிற பிள்ளைகளுக்கு
அதை மாதிரி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
படிக்கிற பிள்ளைகளுக்கு கொப்பி புத்தகம் எடுத்துட்டு உங்க 5000 வரை காப்பு நிற்காம எடுத்து கொண்டு போயிருங்க.
அந்த அம்மாவுக்கு வந்து ஒரு 5000 கொடுக்கப்பட்டிருக்கு பாருங்க.
அப்படியே இந்தாங்க 20 இந்தாங்க.
இந்த பாருங்க, ஓ காசெல்லாம் கொட்டுப்படுது.
உடனே உடனே அனுப்பிவிடுங்க. இந்தாங்க 10,000 ரூபா பேருந்து ஒரு காலம் வந்து கதைங்க.
என்ன 10,000 ரூபா காசு கொடுக்கப்பட்டிருக்கு பாருங்கள்.
போங்க
10,000 வந்து இந்த காலத்தில் சின்ன காசு இல்லை, ரொம்ப பெரிய காசு. உண்மையிலேயே ஒரு வாழும் தெய்வம்னு தான் சொல்லணும். 10,000 ரூபாக்களை வந்து பெற்றுக்கொண்டிருக்கிறது வந்து உண்மையிலேயே பாராட்டத்தக்க ஒரு விஷயம்.
ஒவ்வொரு பிடிச்சி அனுப்பி கொண்டு போங்க. இந்தாங்க
இந்த பாருங்க, ஒவ்வொருத்தருக்கும் 10,000 10,000.
அப்படியே கூட்டி கொண்டு தூக்கொண்டு போங்க.
ஆனால் கண்டிப்பாக அவர்களுக்கு ஏதாவது ஒரு குறைபாடு கண்டிப்பாக இருந்து கொண்டே தான் இருக்குது பாருங்கள். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வருத்தம், கால் இல்லை, கை இல்லை, கிட்னி இல்லை, கண் வருத்தம் அப்படின்னு சொல்லி எவ்வளவோ பிரச்சனை இருக்குது.
கண் தெரியாத இந்தாங்க ஐயா 5000 ரூபா இருக்கு, கவனமாக கூட்டிக்கொண்டு போங்க. பேருந்து வாங்க என்ன
இல்லை, யாருக்கு யார் தந்தது ஐயா?
தாங்க, அது ஒரு ஆள் தந்தது தாங்க.
இந்த ஐயா எனக்கு அவரை காணும், எனக்கு பெரிய தேவை.
ஐயா நான் தான்.
எங்கட அறக்குடை ஐயா, தியாகையாவே ஐயா, நான் தான் ஐயா.
ஓ ஓ ஓ
அந்த நேரத்தில் தர்மநீதியம் ஆறுமுகசாமி நான் தான்.
ஓ நன்றி ஐயா, நன்றி ஐயா.
இன்றைக்கு இந்த நிலைக்கு உங்களை வாழ்த்தணும் ஐயா.
நிறைய பேர் இருக்கிறேன் கேட்கணும். ஓம் ஐயா, ஓம் ஐயா, எந்த ஐயா, எந்த ஐயா, நன்றி ஐயா, நன்றி.
எனக்கு இது பெருசு இல்லை, இது பெருசு இல்லை ஐயா.
எனக்கு நிறைய பேர் இருக்கிறேன் ஐயா, கொடுக்கணும்.
எனக்கு தெரியும், நான் இதுக்காக இல்லை.
ஓ தெரியல ஐயா, இந்த ஐயாவோட பிளெஸிங்கே போதும் எனக்கு. போங்க.
நீங்கள் என்ன வயதுத்திலே ஐயா சொல்லுங்க பாப்போம்.
ஓம் ஐயா, உங்களுக்கு 80 இருக்கா?
இல்லை இல்லை, 53 வயது ஐயா.
எவ்வளோ? 75.
உங்களை நாளைக்கு சந்திக்க வருவேன் ஐயா.
வாய் வாருங்க ஐயா, கட்டாயம் வாங்க ஐயா.
ஐயா வைஃபும் மணக்காட்டில் இருக்கு, கேன்சர் ஐயா. மருந்தேத்திலும் தெல்லிப்பழை ஐயா. ஆனால் உங்களோட உதவி அன்னைக்கு ஃபேஸ்புக்கில் கேள்விப்பட்டு நான் வந்தேன். நான்
சரி இந்தாங்கோ, அப்படியே போகும். 5000 ரூபா பேருந்து ஒரு நாளைக்கு வந்து சந்தியும் போம். அப்படியே போகும். குடிக்கண்டே விடும். ஒவ்வொருத்தர் அப்படியே குடிக்கண்டு வெளியில விடுங்கோ. என்னம்மா அது?
ஓ 5000.
அப்படியே ஓ
இந்த லைனை மட்டும் முடிங்கோ, அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு வடிவ திட்டமிட்டு செய்வோம் ஐயா.
போயிட்டு வா, தந்திருக்கேன் 5000 ரூபா போங்கோ. அப்படியே சரி இந்தாங்க 5000 ரூபா. அப்படியே போங்கோ, அப்படியே போங்கோ. பிள்ளைகள் இருந்தா கொப்பி புத்தகங்கள் எடுத்து கொண்டு போங்க.
இந்த வருத்தம் எனக்கு வருத்தம். பிள்ளை குட்டிகள் மூன்று, சாப்பாடு விஷயம்
சரி இந்தாங்க ஓடுங்க.
நாங்கள் உடனே அப்படியே அப்படியே கொண்டே விடு, அப்படியே கொண்டே வெளியில விடு. என்ன மக்கள்
இவ்வளோ மக்கள் கூட்டம்.
நீளம் என்னத்துக்கு நீளம்?
ஒவ்வொருத்தருக்கு 100 ரூபா 200 ரூபா கொடுத்துட்டு அவன் பெரிய படம் போட்டு வந்து திரியிறாங்க பாருங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொருத்தருக்குமே 5000 10,000 5000 10,000 எத்தனை பேர் நிற்கிறாங்க பாருங்க.
சரி,
எத்தனை லட்சங்கள் அள்ளி கொடுத்து கொண்டிருக்கிற ஒரு மனுஷன் உண்மையிலேயே.
வேண்டி கொண்டு அப்படியே போங்க, வெளியில போடு. என்ன இந்தாம்மா பிள்ளைய பார்க்கறதுக்கு இந்தாம்மா காணோம், பிள்ளைய குட்டி கொண்டு
10,000 பாருங்க.
யாருக்கு?
பையனுக்கு வந்து கிட்னி பிரச்சனையா பார்த்தீங்களா? உண்மையில வந்து
அப்படியே போங்க, அனுப்பி விடுங்க. இந்தாங்க, அப்படியே போங்கம்மா, அப்படியே போங்க, அப்படியே குடிக்கணும் போடி.
முல்லைத்தீவிலிருந்து முதல் வந்த நான் உங்களுக்கு 15 வருடம் கிட்னி ஃபெயிலியர் என்று சொல்லி பெரிய ஒரு வாரம் மற்ற மகன் கையும்
சரி, நில்லுங்க. 10,000 ரூபா தரேன்.
ஐயாவுக்கு ஒரு 10,000 பாருங்க. உண்மையில் வந்து பாராட்டத்தக்க விஷயம், சத்தியமாக பாராட்டத்தக்க விஷயம். உங்களுடைய கருத்துக்களை வந்து கண்டிப்பாக கமெண்டில் தெரிவிங்க. ஐயாவை களைச்சி போயிட்டார் உண்மையிலேயே. நாங்களே களைச்சிட்டோம், அப்போ ஐயா அப்படி இருப்பேன்.
சரி போங்க, மதால அப்படியே போங்க. 10,000 ரூபா இருக்குது, பேருந்து ஒரு நாள் வந்து தந்தீங்க போங்க.
ஐயா களைச்சி போயிட்டீங்க, கொஞ்சம் ஆறுதலாக இருங்க. நீங்களும் ரிலாக்ஸாக இருக்கணும் என்ன. கொஞ்சம் களைச்சி போயிட்டீங்க, நல்லா கொஞ்சம் ஆறுதலாக இருங்க.
இருந்தால் எல்லாம் கொடுக்கலாம், எல்லாம் இருக்கு.
ம்
இங்கே பாரு, எவ்வளோ இன்னும் எத்தனை கோடி ரூபாய்க்கு
ஓ, நீங்கள் எனர்ஜியாக இருக்கிற நீங்கள் என்ன எனர்ஜி இல்லை, உஷாராக இருங்க.
எவ்வளோ.
ஒரு பாட்டை போடுவோமா? ஒரு பாட்டொன்று போடுவோம்.
ரைட், கவனிங்கோ.
இருங்கம்மா இருங்க.
ஐயா இப்போ தான் ஒரு ஜூஸ் குடிக்கிறீங்க.
இருக்கிற கதிரையில மட்டும் இருங்க. கதிரையில தூக்கி கொண்டு வர வேண்டாம்.
நான் குடிச்சிட்டோம்.
இருக்கிற கதிரையில மட்டும் இருங்க.
குடிச்சிட்டேன்.
சரிதானே? நாங்க ஒவ்வொரு ஒரு டோக்கன் தந்து கூட கூப்பிடுறோம். இந்த லைன்ல இருக்கிறாங்க.
இந்தாங்க, அப்படியே கூட்டி கொண்டு போங்கம்மா. ஏதாவது பிள்ளைகள் இருந்தால் கொப்பும் கூட, உங்களுக்கு பிள்ளைகள் இருந்தால் கூட கொப்பி புத்தகங்கள் அள்ளி கொண்டு போங்க. இந்தாங்கம்மா, வண்டி கொடுங்க, வண்டி கொடுங்க. இந்தாங்கம்மா, வண்டி கொடு.
எங்கேருந்து வந்திருக்கிறீங்க ஐயா பார்க்க? சுவிஸ்லேருந்து. ஒவ்வொருத்தருக்கும் 10,000. மறுபடியும் ஐயா தொடங்கிட்டாருன்னு தான் சொல்லணும். ஒவ்வொருத்தருக்கும் 10,000 கொடுக்குற வேலை திட்டத்தில் ஈடுபட்டிருக்காரு பாருங்க.
அதெல்லாம் இப்போ இன்னொரு நாளைக்கு வந்து காய்ச்சா இந்த நேரத்தில் அதெல்லாம் செய்யலை, இருக்க விட மாட்டோம்.
கொடுக்க கொடுக்க இன்னும் மக்கள் வந்து குறைஞ்ச பாடு இல்லை, இன்னும் கூடிக்கொண்டு தான் இருக்கிறதா தான் தெரியுது பாருங்க. இன்னும் கூடிக்கொண்டே தான் இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தருக்குமே 10,000. அதை விட வந்து உணவு பொதியல், மற்றது கொப்பியல், புத்தகங்கள், சீருடையல் அப்படின்னு நிறைய பொருட்கள் இருக்குது. மற்ற இந்த வீல் சேர்கள், இப்போ பொருள்தடியல்
சரி, வாரக்கிழமை கொண்டே காட்டு கொண்டாங்க. பேருந்து ஒரு நாளைக்கு வந்து கதைங்க, வேறு உதவியும் செய்வேன். ஏதாவது வேண்டிய பிள்ளைக்கு இப்போ தேவையான கொப்பி புத்தகங்கள் எல்லாம் எடுத்து கொண்டு போவாங்க. வந்தாங்க ஓடி போய் அது கொப்பி புத்தகங்கள் எல்லாம் நிறைய எடுத்து கொண்டு போவாங்க. அங்காலும் புத்தகமே இருக்குது, படிக்கிறதுக்கு எந்த புத்தகங்கள்னு பார்த்து கேட்டு எடுத்து கொண்டு போவாங்க. போயிட்டு வாங்க, அப்படியே போங்க நேரம்.
பாருங்க. காலையில் என்னன்னா உடனே 10,000. இந்த காலத்தில் ஒரு புத்தாண்டு தினத்தில் அந்த 2024ஆம் ஆண்டில் எவன் கொடுப்பான் காசு? நான் எவன் கொடுக்குறான் நான் கேட்குறேன். பாருங்க, எங்கண்ட தியாகி ஐயா தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையில் ஒவ்வொருத்தருக்கும் கை இல்லை, கால் இல்லை, கிட்னி இல்லைன்னா ஒவ்வொருத்தருக்கும் 10,000 10,000.
வந்தாங்க, 10,000 ரூபாய் இருக்கா? கொப்பி புத்தகங்கள் பிள்ளைகள் இருந்தால் எடுத்து கொண்டு போங்க. சரி, 10,000 ரூபாய் இருக்குது. பேருந்து ஒரு நாளைக்கு என்ன வந்து காந்தீங்க போடுங்க. அப்படியே போங்க நிற்காம, அப்படியே போங்க நிற்காம.
வாய் பேச மாட்டேன், மூளை வளர்ச்சி.
ஆ இந்தா இந்தா
இங்கே ஐயா காசு பறிக்கிறா என்ன?
இந்தா
காசை பறிச்சு எடுக்கிறா.
இந்தா இந்தாடி, அவளுக்கு கொப்பி புத்தகங்கள் எல்லாம் எடுத்து கொண்டு போங்க. சரியா? நிறைய புத்தகங்கள் எடுத்து கொண்டு போங்க.
பார்த்தீங்களா, இன்னொரு சந்தோஷமாக அந்த காசை கொடுக்குறாரு பாருங்க.
விளையாட்டு ஜாமான், அங்கே விளையாட்டு ஜாமான் எல்லாம்
அந்த பிள்ளை காசை பறிக்குதுன்னு நான் அப்படியே 1000 ரூபாய் கட்டை அப்படி இழுத்து கொடுத்து விட்டார் பார்த்தீங்களா.
விளையாட்டு ஜாமான்.
உண்மையில் வந்து இதெல்லாம் சும்மா யாரும் செய்ய இயலாது.
என்னம்மா?
வந்து சந்திச்சு
ஓ ஓ என்ன என்ன பிரச்சனைம்மா?
மனுஷனுக்கு அழாப்பா, நானும் ஒரு நடுக்கத்தில் இருக்கிறேன்.
சரி இந்தாங்கம்மா, இது முதல்ல எடுத்து கொண்டு போங்க சாமான். இந்தாங்க 5000 ரூபாய் இருக்கம்மா, போட்டு வாங்க.
நான்
ரைட்.
படிக்கிறதுக்கு புத்தகங்கள், கொப்பி புத்தகம்
தயவு செய்து அன்பு நெஞ்சங்களை, ஒரு விடயமான விஷயமே இல்லை. இன்னொருவருக்கு கிடைக்கின்ற உதவியை நாங்கள் தட்டி பறிப்பது போன்றது. ஆகவே அப்படியான நிறைய பேர் வருகை தந்திருக்கின்றீர்கள் இங்கே. ஆகவே.
தம்பி கொஞ்சம் கரையாக எடுத்துடலாம். என்ன முடிஞ்ச பழைய ஒரு ஊண்டுகோலை எடுத்துட்டு புது ஊண்டுகோல் கொடுப்படுது பாருங்க. பண்ட மாற்று முறையில் நடந்தோன்னான் இருக்கு.
அதை பின்னால வைங்க.
சைஸாக கீழால் கூட்டலாம்
என்ன தந்தாச்சு, போயிட்டு வாங்க. 45,000 ரூபா வீட்டுல இருக்கு, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. விடுங்க விடுங்க. என்ன விலங்கையில்
பாருங்க. இப்போ வந்து பொதியல் எல்லாம் கொடுத்து முடிகிற கட்டத்துக்கு வந்துட்டுது பார்த்தீங்கன்னு சொன்னால்.
நீங்கள் இல்லா படிக்கணுண்டா அவ்வளோ காசு வேணும். என்னங்க அது பேருந்து கொண்டு வரீங்க, கொண்டு வா, அப்படியே ஒழிக்கிடுங்க.
ஐயா என்ன கதைக்கிறாருன்னு கேட்போம்.
புதால போங்க, அப்படியே போங்க. என்னம்மா
சொன்னீங்க பிள்ளைய கொண்டு விடான நாங்கள் கொண்டங்களாங்களா அவங்க ஆட்டோக்களால் இறக்கி கொண்டு வரையலாம்.
கொடுத்தாச்சு தானே. நான் ஆட்டோ அடியில் வந்து கொடுத்தேன் நான் காசு.
இப்போத்தான் நாங்கள் வந்து ஆட்டோக்குள்ளே.
ஆண்ட பிள்ளை என்று வந்து இப்போ ஒரு வருத்தம் என்று சொன்னபடியால் வீல் சேர் உடனடியாக வீல் சேர். இந்த வீல் சேரோட பெறுமதி வந்து இப்போ சந்த மதிப்பு பார்த்தீங்கன்னு சொன்னால் 45,000க்கு மேலே தான் வரும். இப்போ அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா ஐயா வந்து ஒன்று இலவசமாக கொடுத்துருக்காரு பாருங்க. வாங்க போய் யாரும் அம்மாண்ட என்ன மாதிரி நிலைமையில் இருக்கணும் இருக்கப்பா. இந்த வீல் சேரோட பெறுமதி வந்து 45,000 மக்களே. 45,000 குறையாது கூடும் பாருங்க. இங்கே இது வந்து இன்னும் ஒரு வீல் சேர் இருக்குது. இது யாருக்கு அதிர்ஷ்டம் அடிக்குதுன்றதையும் இருந்து பார்ப்போம். ஏன் அழுகுறாங்க அழுகுறாங்க?
அதான் மூன்று பிள்ளைகளுக்கு கொப்பி புத்தகங்கள் ஒரு ஆள் பார்த்து பிள்ளைக்குமா
சரி
ஒரு ஆள் பார்த்து இந்த கொப்பி புத்தகங்கள் எல்லாம் எடுத்து கொடுங்க. மூன்று பிள்ளைகள் இருக்கான். புத்தகம் மெத்தி நம்ம வந்து படிக்கிறதுக்கு அங்கே புத்தகங்கள் ரெண்டு மூணு புத்தகம் எடுத்து கொடுங்க. இந்தாங்கம்மா போயிட்டு அந்த பிள்ளை கண்ணாடி மாற்றணும்.
ஓ, இந்த வாழ்வகத்தில் விட சொல்லி நீங்கள் சொன்னி, வாழ்வகத்தில் விட வேண்டாம், நானே உதவி செய்கிறேன்னு சொன்னீங்க ஐயா.
என்ன கண்ணாடி? ஆ 10,000 ரூபாங்க. இந்த கண்ணாடி ஒன்று பார்த்து போடுங்க, இல்லாட்டி இங்கே என்னட்டு வாங்க, நான் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி கண்ணாடி வேண்டி தரேன்.
ஆ,
ஒரு நாளைக்கு அடுத்த மாதம் வாங்க, இந்த மாதம் லீவு.
அடுத்த மாதம்.
ஓமாடா குட்டி
பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பிள்ளை கண்ணில் ஒரு பிரச்சனை, உடனடியாக ஒரு 10,000.
விளங்கையில்
சம்பளத்தை சொல்லிட்டேன் நான் அவசரப்பட்டு.
மூன்று பிள்ளைகள காரியம் இல்லை, புத்தகங்கள் காரியம் இல்லை, புத்தகம் கொப்பி எல்லாம் எடுத்து கொடுத்து விடுங்க. ஒரு ஆள் புத்தகம் கொப்பி விடுங்க. இன்னொரு 5000 ரூபாங்க இந்தாங்க. இது பிள்ளைகளுக்கு கிலோவுக்கு இந்தாங்க. அதோட இந்த கொப்பி புத்தகங்கள் அந்த இதுகள் எல்லாம் துவைக்கிறது அதுகள் எல்லாம் எடுத்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு அங்கேயும் புத்தகங்கள் இருக்காம்மா. போய் பிள்ளைய கூட்டி கொண்டு போங்க. சொல்லுங்க.
பார்த்தீங்களா இப்படி ஒரு மனசு உண்மையில் நான் இங்கே யாருக்குமே காணல.
அந்த மாதிரி
என்ன தான் நீங்கள் 1000 சொன்னாலும் இப்படி ஒரு மனுஷன் அது அவங்க யாழ்ப்பாணத்தில் இருக்கிறன்றது வந்து உண்மையில் பாராட்டத்தக்க விஷயம்.
ஒரு நாளைக்கு வந்து தம்பி என்ன கதைச்சு என்னோட ஆமாம் கொண்டு போங்க பிள்ளைய அவனுக்கு படிக்க
ஒரு 10,000 போங்க. அடுத்த 10,000 பாருங்க. பார்த்தீங்களா? ஆ, யார் கொடுப்பான்? யார் கொடுப்பான் 10,000? ஆ,
தெரியும்.
ஓ 10,000 10,000 10,000 பார்த்தீங்களா? இப்படி யார் செய்வாங்க? உண்மையில் வந்து உண்மையில் பாராட்டத்தக்க விஷயம் ஒன்று சத்தியமாக. உங்களுக்கு இது பற்றி உங்களோட கருத்துக்கள் வந்து எனக்கு சொல்லுங்க பாப்போம். உங்களோட கருத்துக்களால் தான் வந்து இந்த வீடியோவோட நன்மை தீமையை பார்க்க முடியும். உங்களோட கருத்துக்களை எனக்கு சொல்லுங்க. என்ன இது நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை என்றதை கருத்தை சொல்லுங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் 10,000 10,000.
முதற்கட்டமாக வச்சிருங்க, போய் பார்த்துக்கலாம். என்ன கிளினிக்கு வாங்க.
அதுவும் என்ன சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல் கட்டமாக தான் இதை கொடுக்குறார். அடுத்த அடுத்த கட்டம் நடந்து கொண்டே இருக்கும். பார்த்தீங்களா? பாருங்க, அன்னைக்கு வந்து புற்றுநோய் வருத்தம், வாய் புற்றுநோய் 10,000. பார்த்தீங்களா? அடுத்த 10,000. எல்லாருக்குமே 10,000 தான். இப்போ வந்து இந்த 1000 500 200 100 ரெண்டதுக்கே வந்து கதை இல்லை, எல்லாருக்கும் 10,000 தான்.
யார் பார்க்குறது? அம்மாவா?
பின்னுக்கு நிற்கிறார்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தியாகி அறக்கட்டளை நிறுவனத்தில் பணிபுரிகிற பணியாளர்கள் தான் வந்து அவர்களுக்கான அந்த பணங்களை வந்து கொடுத்து கொண்டிருக்கிறதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். எங்கே நான்
அங்கே பரத்த குடியில தள்ளிப்பட கூடையில் கூடையில்.
ஆ ரைட்.
புத்தகங்கள் எடுத்து வந்து போங்க படிக்கிற பிள்ளைகளுக்கு. சரி, அப்படியே புத்தியா புத்த ரெண்டு பேருக்கும் தான். அங்கே போய் கொப்பி புத்தகங்கள் பார்க்கறதுக்கு தான் தரேன். கொப்பி புத்தகங்கள் பிள்ளைய எடுத்து வந்து போங்க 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 போங்க, போயிட்டு வாங்க, அப்படியே போயிட்டு வாங்க.
இதுல இருந்து கதைக்க கூப்பிட்ட நீங்கள். அப்ப நீ பேருந்து உள்ளு கூப்பிட்டு கதைச்ச நீங்க. அப்ப அதுல ரெண்டு பேருக்கும் வருத்தம்னு சொல்ல, அப்ப நீங்க குடும்ப அட்டையை பார்த்துட்டு மகன்டையும் என்டையும் மனநோய், மகன் மனநோய். அப்ப எந்த டாக்டர் எல்லா ஆவணங்களையும் கிளினிக் கோப்பிகளையும் கொண்டு வர சொன்ன நீங்க. அப்ப இதை கொண்டு வந்தது நான்.
ஆ
அதுக்கு நீங்க ஓட்டோ காசும் தந்து காசும் தாரண்ட நீங்க. சுவாமி தாரன் காசும் தாரண்ட நீங்க.
வேற
அவங்க சுவாமி நம்ம குழப்பம் பண்ண போறாரு. மத்தியானம் இருந்து இன்னும் கொடுக்கணும். அவங்க எங்கேயா கூட்டி கொண்டு போகணும் ஐயா. நாங்க ஒரு 7க்கு வரோம்.
இது 10,000 ரூபா வாங்க. வாங்க அம்மா, பேருந்து வரோம். இன்னொரு நாளைக்கு சந்தி.
10,000 பார்த்தீங்களா?
இந்த கிணத்துல நிற்கல அது இன்னொரு
கூட தாரண்ட நீங்களா ரெண்டு பேருக்கும்
எல்லாருக்கும் 10,000 10,000 10,000 தான்.
நாளைக்கு ஒன்றும் செய்யல. அதுக்கு சுகர் இவருக்கு 450,
அங்கே உங்களுக்கு எனக்கு 400
எனக்கும் ப்ரெஷர் எல்லாம் கிடக்கு. இது சுற்றி இருக்கிற எல்லாருக்கும் சுகர், இவனுக்கும் இருக்கு சுகர்.
சுகர் இருக்கம்மா. பத்தாவதுக்கு இப்போ ஒரு ஜூஸும் குடிச்சு விட்டுட்டேன்.
இந்தாங்கம்மா, போயிட்டு வாங்க. பார்த்து
இப்போ பார்த்தா மக்கள் அனைவருக்குமே பொரியல் எல்லாமே வந்து கொடுத்து முடிஞ்ச நிலைமையெல்லாம் இருக்குன்னு சொல்லணும் பாருங்க. ஆனால் இந்தியாவில் இருக்கு இன்னும்.
செலவுக்கு வச்சுட்டாங்க. அது ஒரு நாளைக்கு வந்து எடுத்தாங்க. மெஷின் பண்ணி தருவேன், போ போயிட்டு வா. இப்போ பண்ணி தர முடியுமா? என்ன இதுக்கு
இல்லை.
பிள்ளை வடிவா பாருங்க.
10,000.
அவன் அவ்வளோ பெரிய இது வித்தியாசம் தெரியல. நல்லா பார்த்தீங்கன்னா பிறகு அந்த தெரப்பின்னு ஒன்று இருக்குது, கதைக்கிறதுக்கு அதுகளுக்கெல்லாம் கொடுக்குறோம்.
10,000 தான். 10,000.
அது பழக பழக சரி வருமா கொஞ்ச நாள்ல சரியா? இப்போ இல்லாத அவனுக்கு அவ்வளோ இதுண்டு இல்லை பாதிப்பு இல்லை. எனக்கு பார்த்தோன்னு தெரியும். உங்களை போல எத்தனையோ ஆயிரம் பிள்ளைகளை பார்க்குறேன். பழக பழக சரி. இப்போ இந்த ஒரு தெரப்பிக்குன்னு நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு விலாசம் தருவேன். அங்கே போக அங்கேயே பழக்குவாங்க எல்லாம். இந்தாங்கம்மா 10,000 ரூபா இருக்கு பிள்ளைய பாருங்க. அதான் அக்கா 2000 தந்தாச்சு. இன்னொரு நாளைக்கு வாங்க தரலாம் அடுத்த முறை சரியா? கூட்டிக்கண்டு வாங்க அக்கா, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்கம்மா. எத்தனை பேர் இருக்கு உங்களுக்கு மட்டும் கொடுக்குறீங்களே. பார்த்தீங்களா 2000 பேர் வந்திருக்கணும். கொடுக்குறா கொடுக்க தானே வேணும். எல்லாரையும் கொடுக்குறோம். இன்னொரு நாளைக்கு வாங்க சரியா? கூட்டிக்கொண்டு இன்னொரு நாளைக்கு வாங்க. கவனம் கூட்டிக்கொண்டு போங்க. கவனம் கூட்டி வாங்க. எனக்கு தெரியுதம்மா, நான் கன பேர் இருக்கிறேன், 2000 பேர் இருக்கிறேன், எல்லாரையும்
முன்னிட்டு எங்கள் சமூகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய உதவி தேவைப்படுகின்ற அன்பு நெஞ்சங்களுக்காக தன்னுடைய கொடை மனதிலிருந்து அதனுடைய இதயத்தினுடைய அடிப்பாகத்திலிருந்து இங்கே வருகை தந்த பல ஆயிரக்கணக்கான அன்பு மக்களுக்கான அன்பளிப்பு பொருட்களை வழங்கி வைத்துக் கொண்டிருக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு நாள் இது. எனவே இந்த நாளிலே எங்களுடைய இந்த கொடை நிலையம் நோக்கி இலங்கையினுடைய பல்வேறுபட்ட பாகங்களிலும் இருந்து இங்கே வருகை தந்த அன்பு நெஞ்சங்களை வரவேற்று அவர்களுக்கான உதவி திட்டங்கள், வாழ்வாதார உதவி திட்டங்களையும் யாழ் மண்ணின் எம்ஜிஆர் கொடை வள்ளல் தியாகி அவர்களுடைய கரங்களிலிருந்து வழங்கி வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்ற ஒரு அற்புதமான நேரப்பொழுது.
நீங்க நல்ல காசு வச்சிருக்கீங்க. எந்த காசுல விளையாடி தள்ளுறீங்களே என்ன? 60 60 தாங்கோ, ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு 10 தாங்கோ. இந்த மந்த் தச்சு தரோம் என்ன கொண்டு வாங்க தாரேன். நான் எக்ஸ்ட்ரா ஒரு 10 தந்துருக்கேன், கொண்டு வாங்க. நான் வடிவா செய்யறதுக்கு ஒரு 10 செய்து தரேன் என்ன?
செய்வார்
ஆ
செய்வார்
இந்தாங்க அம்மா, இந்தாங்க. சரியா? ஒரு 10 ரூபா கொடுங்க வாங்க. என்ன கொண்டு தாங்க, நான் செய்து தரேன். சரியா? உங்களுக்கு தொழிலுக்கு கொஞ்சம் உதவி செய்து
சரி.